வாங்க பேராசிரியர் திருமதி இந்திரா ஜெயச்சந்திரன். எத்தனை பக்கம் பாருங்க, தாலுகா ஆஃபீஸில் பத்திரம் எழுதுறவர் எழுதுன மாதிரி இருபத்தஞ்சு பேப்பர். அவ்வளவு கோபமா இருக்காங்கன்னு அர்த்தம். வாங்க, இலக்கியம் ஆக ஆகாது அப்படிங்கிற ஆகும் அப்படிங்கிற அணியை நிறைவு செய்ய.
ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன். சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். வெள்ளகுமலி மூதூர் என்று தென் தமிழ்நாட்டிலே கொண்டாடக்கூடிய நெல்லை சீமையினுடைய புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்துணை பெருந்தகைகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையிலே ஆகச்சிறந்த ஆளுமையாக வீற்றிருக்கக்கூடிய பாடநூல் புத்தக கழகத்தினுடைய தலைவராகவும் இரவு நேர பட்டிமன்ற பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தராகவும் இருக்கக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் அவர்களுக்கும் இரு அணியிலும் இருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில ஒரு ஆள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அண்ணனா இருந்தாலும் தம்பி ராகவா ரெஸ்ட் எடுத்துக்கப்பா.
ஏன்னா அவங்க பாட மாட்டாங்களாம், அதனால அவருக்கு ஓய்வு ராகவனுக்கு.
நடுவர் அவர்களே, பாடலாம் சும்மாரியா
நீங்க வசனமா சொல்லுங்க, அதை நான் பாடிடுறேன்.
இல்லை நடுவர், ரொம்ப அழகான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள், திரையிசை பாடல்கள் இலக்கியம் ஆகுமா ஆகாதான்னு. அதுக்கு ரெண்டு மூணு நல்ல நல்ல எடுத்துக்காட்டுகளை பிரமாதமா பாடி எங்க அணியில அணித்தலைவர் பேசிட்டு உட்கார்ந்துக்கிறாரு. இந்த தம்பி தணிகை வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப நுணுக்கமா எதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல உள்ள பாட்டோ துள்ளிசை பாடல்களோ அதெல்லாம் பாடி கைதட்டு வாங்கிக்கிட்டு, இது சரியுமா, இதை இதை வந்து ஒரு பேராசிரியர் சொல்லணுமா, இதுக்கு ஒரு பேராசிரியர் வரணுமான்னு தம்பி தணிகை ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. எம்ஃபில் பிஹெச்டி போன்ற ஆய்வுகளுக்கு பெரும்பாலும் தலைப்பாக இருக்கக்கூடியது மருதகாசி, பட்டுக்கோட்டை, கண்ணதாசன், வாலி, இன்னும் நா முத்துக்குமார் வரையும் தாண்டி இருக்கக்கூடிய பல திரையிசை பாடல்களைத்தான் தமிழ் கூறும் நல்லுலகம் ஆய்வேட்டிலே வைத்துக் கொண்டு முனைவர் பட்டத்தை வாங்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த இடத்துல பெருமையோடு பதிவு செய்கிறேன். அங்கிருந்து வந்து காதலிக்கு கைடு இல்ல வாவாத்தின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? இது எப்படி திரையிசை பாடலாகும்? நாங்க நானே கேட்கிறேன், காதலிக்கு கைடு இருக்கா? பதினெண் கீழ்கணக்கு நூலில் திருவள்ளுவர் எழுதி வச்சுக்கிறாரு, முப்பால்ல மூணாவது பாலக்கை சேர்க்கவே மாட்டீங்களே பாவியலா, அதனாலதானே பெரும்பாலும் பிரச்சனை வருது.
கம்ப்யூட்டர் பயிற்சி பள்ளி இருக்கு, டிரைவிங் பயிற்சி பள்ளி இருக்கு, திருமண பயிற்சி பள்ளி கூட இருக்கு, திருமண ப பயிற்சி நிலையம் கூட இருக்கு. காதல் பயிற்சி நிலையம் எங்கேயாவது இருக்கா? ஐயோ ஒன்னே தான் கேட்குறேன், எங்கேயாவது அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு இடம் இருக்குமா?
இல்ல இலக்கியம்
லவ் ட்ரைனிங் சென்டர் கிடையவே கிடையாது. அதெல்லாம் இயல்பா வர்றது.
இல்ல கைடு
பசி எடுக்கிறது மாதிரி அதுவும் இயல்பா வர்றது. அதுக்கு ட்ரைனிங்கே தேவையில்லை, அவனே பார்த்துக்கிருவேன்.
இல்ல நடுவர்களே, இல்ல மூன்றாவது பாலான காமத்து பால்ல இருக்கு. வள்ளுவர் சொன்ன குறளையும் அதுக்கான பொழிப்புரையும் இந்த மேடையில பதிவு செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் இருக்கு, நீங்க வெளியே சொல்லாம வச்சிருக்கிறீங்க. நாங்க அதை டைலூட் பண்ணி கொடுக்குறோம், கட்டியா இருக்கிறத கரைச்சு கொடுக்குறோம், அவ்வளவுதான். சாதாரணமா எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கும் போய் சேரக்கூடிய வகையிலே இலக்கியங்களை எடுத்து கூடக்கூடிய மிகப்பெரிய இலக்கியம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது சினிமா பாடல்களா மட்டும்தான் சார் இருக்க முடியும், இல்லையா? அங்க இருந்து வந்து சொல்றீங்க ஃபெயில் ஆகிற அதுல ஆயிட்டீங்க. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோ தம்பி, சின்ன பையன்றதுனால தெரியல, எப்ப காதல் ஜெயிக்கும் தெரியுமா? அது கல்யாணம் ஆகாம போனா தான் ஜெயிக்கும். நினைச்சப்ப எல்லாம் இனிக்கும். காதல் கல்யாணத்துல முடிஞ்சிருச்சுன்னா செத்துற சாக போறான்னு அர்த்தம். அந்த காதலையும் சேர்ந்து செத்து போயிருவான். காதலி ஒரு காதலி ஒரு காதலி ரெண்டு பேரும் செத்து போனாங்கன்னா அது கல்யாணம் நடந்துருச்சுன்னு அர்த்தம், வெற்றி ஆயிடுச்சுன்னு.
ஏமா ஓ உங்க வாயில இதை நீங்க சொல்லலாமா? காதல்ல ஒரு வெற்றி அடைஞ்சு ஒருத்தன் திருமணம் முடிச்சிட்டான்னா முடிஞ்சு ஜோலிங்கிறாங்க. யாருக்கு? ரெண்டு பேருக்கு மேல ஆம்பளைக்கு மட்டும்தானா?
ரெண்டு பேருக்கும் தான். நீங்க அதுக்கப்புறம் வந்து மலம பித்தா பித், அது அரபி குத்துங்க, என்ன பாவகைன்னு கேட்டீங்களே, கலிப்பா. அது துள்ளிசை பாடல். நானு இது துள்ளிசை பாடல் தான், கலிப்பா தான்.
ஆஹா
என்னன்னா திரையிசையில பெரும்பாலும் உழைக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஆழமான ஆழங்கால் பட வேண்டிய எந்த விஷயமும் அவங்களுக்கு தேவைப்படலை. உடல் உழைப்பு தொழிலாளர்கள், மூளை உழைப்பு தொழிலாளர்கள், வாழ்க்கையில பல கட்டத்துல உணர்ச்சி வசப்படுறாங்க பாத்தீங்களா? அந்த கேரக்டரை அவனுக்கு புரியுற மாதிரி, ச்சே ஏ எனக்கு ஃபீல் ஆகுது, இது என் நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி உணர்ச்சிகரமான ஒரு இடத்தை பாடல் தொடும் என்று சொன்னால் அது இலக்கியமாக இருக்க முடியும். அந்த வகையிலே திரை இசை இலக்கியம்தான். துள்ளிசை பாடல்கள் நிறைய இருக்கும். இந்த இந்த இதுல முதல் ரேங்க் யாருக்கு தெரியுமா? முத்தையாவுக்கு தான். கண்ணதாசன் அவர்களுக்கு தான் முதல் இடம். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நீங்க பெரிய பெரிய சங்க இலக்கியமோ அல்லது மகா இதிகாசங்களோ அல்லது நீதி நூல்களோ அதுக்கு வந்த அதுக்கப்புறம் வந்த புது கவிதைகளுக்கோ சொல்ல முடியாத மிகப்பெரிய பொழிப்புரைய ஒரே ஒரு வரியில ஒரு மணி நேரம் சொல்லலாம். ஒரு பாடலுக்கான பொழிப்புரைய, ஒரு தத்துவ பாடலுக்கு. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, என் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடான்னு ஒரு வரி இருக்கு. ரெண்டு மணி நேரம் இதுக்கு பொழிப்புரை சொல்லலாம். ஒரு சாதாரண எறும்ப உரிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எறும்பினுடைய படைப்பை, கடவுளுடைய அரிதான படைப்பை அப்படியே சொல்ல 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 யானை அளவுக்கு பெருசாயிருமா. எறும்பும் தன் கையால் என்சான் என்கிறது ஒரு பழம் இலக்கிய பாடல். எறும்பு எறும்பை விட சிறுசு தெரியுமா? எறும்பு வாய். எறும்பு வாயை விட சிறுசது எது தெரியுமா? அது உண்ணக்கூடிய ஒரு வாய் உணவு. எறும்பை பத்தி யோசிக்க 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 எறும்பு தோலை உரித்து பார்த்தால் யானை அளவு பெருசாயிருமா. மனச அப்படியே இதயத்தினுடைய தோலை உரிக்க உரிக்க அன்பும் அறிவும் தாண்டி ஞானம் பிறந்து விடும் என்று சொல்கிறார்.
ஆஹா
சட்டி சுட்டதடா கை விட்டதடான்னு ஒரு தத்துவ பாடல் இருக்குது பாத்தீங்களா? இந்த பாட்டுக்கு இணையாக ஏதாவது ஒரு இலக்கியத்தை கூட நீங்க முடிஞ்சா இனியவன் எடுத்து வந்து வைங்களேன் பாப்போம்.
ஆ ஆலயமணியில சிவாஜி கணேசன்
என்ன அழகான பாடல் வரீங்க இது.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. நாளும் முடிந்து நடந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா.
நடுவர் அவர்களே,
சிவாஜி கணேசனை தவிர வேற எந்த நடிகனும் இந்த பாட்டுக்கு நடிக்கவே முடியாது. நடிப்புக்கு டிக்ஷனரி அந்த மனுஷன் தான்.
அந்த வாழ்வியல் இலக்கியம் இருக்குது பாத்தீங்களா, எல்லாரையும் ஃபீல் பண்ண வைக்கும் பாத்தீங்களா. என் வாழ்க்கையில இது மாதிரி ஒரு கட்டம் இருக்குதுன்னு ஒன்றி போக வைக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் மொழியிலே இலக்கியம் தான். இப்ப நீங்க சாதாரணமா எழுதும் போது பிழை இல்லாமல் எழுதணும், பேசும்போது பிழை இல்லாமல் பேச வேண்டும் என்று சொல்லுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல அங்கிட்டு இங்கிட்டு சாடிட்டு நிக்காதல, ஏமல வாரியல் மேல ஏறி நிக்க அப்படின்னா இது மொழி இல்லையா? இது மொழி கிடையாது, இது பிழை அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட வருவீங்களா? இது அழகான வட்டார வழக்கு, எளிமையாக போய் சேரக்கூடிய மொழி இது மட்டும்தான். இது போலத்தான் திரை இலக்கியம்.
ஏண்டா ஏசுத? நாங்க திருநெல்வேலிக்கு வேலைக்கு வந்தோம்னா நான் பட்ட பாடு. ஏ ஏழை ஏசுத அப்படின்னா, ஏசுறதுன்னா என்னன்னே எனக்கு ரொம்ப நேரமா தெரியல. நான் ஏசுநாதரை பத்தி பேசிட்டு இருக்காங்களாக்குன்னு நினைச்சேன். ஏசுறதுன்னா திட்டுறதான். அதுக்கப்புறம் தொலிய உரிச்சிருவேன்ல, கம்ப காணாது அப்படின்னாரு. கம்புனா என்ன, தொலிய உரிக்கிறதுனா என்னடா, தோலை உரிக்கிறது கேள்விப்பட்டிருக்கான். அப்புறம்தான் தோல்ங்கிறது தான் தொலிய அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஏல ஏசாத, கம்பு காணாதிர தொலிய உரிச்சிருவோம்ல. ஏலே வயிறு வலிக்கிறது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. வயிறு வலிக்கி தான், வயிறு வலிக்கி, வலிக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, வலிக்கி அப்படின்னு. நாகேஸ்வர் படத்துல சொல்லுவாங்கல்ல, சொல்வார்கள் அப்படின்னு சொல்லுங்க, சொல்லுவாக அப்படிம்பாரு. கேட்பார்கள் அப்படின்னு சொல்ல சொல்லுவாரு வக்கீல், கேட்பாக அப்படிம்பாரு. கேட்பார்கள் அப்படிம்பார், கேட்பாக அப்படிம்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வக்கீலு கேட்பாகன்றுவாரு. ஐயோ, இவனால நமக்கு இந்த வியாதி மாறிடுச்சு. அது திருநெல்வேலி வழக்குமா, சுகமா இருக்கும்.
வட்ட நடுவர்களே, வட்டார வழக்கும் மொழிதான், மக்களுடைய அடிமனதிலே இருக்கக்கூடிய சாதாரண வாழ்வியல் தானே. அது போலதான் இலக்கியத்தில சினிமா பாடல்களும் இலக்கியம்தான். ஏன்னா அதுதான் டக்குன்னு போய் பக்கத்துல போய் சேருது. நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்ணதாசன் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திரை இசை பாடல் ரெண்டு சொல்லி நான் பதி முடிக்கிறேன். அவ சொல்லும் போது சொன்னீங்க, ஒரு தத்துவ பாடல் சொன்னோம்ல, காதல் பாடல் ஒண்ணுங்க. நீங்க தமிழ் இலக்கிய பேராசிரியர் திரும்ப திரும்ப கேட்டதுனால வேற வழியே இல்லை, நான் ஒரு இலக்கணம் நடத்துவேன், நீ கேட்டுதான் ஆகணும்.
ஆமா, சல சலன்னா ரெட்டக்கிழவி, பிரிச்சா பொருள் தராது. அடுக்கு தொடர், அதே பாம்பு பாம்பு வாங்க வாங்கன்னா பிரிச்சா பொருள் தரும், இது அடுக்கு தொடர். வந்த சொல்லே மீண்டும் ஒரு முறை, இருமுறை, மும்முறை, நான்கு முறை அடுக்கி வந்தால் அடுக்கு தொடர். இதுல இதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாருங்க கண்ணதாசன். ஒரு சொல் முதல் ரெண்டு சொல்லு ஒரே சொல்லு, முத வரும்போது பெயர் சொல்லு, ரெண்டாவது வரும்போது வினை சொல்லு. இப்படி எந்த கொம்பனும் இது வரைக்கும் இலக்கியத்துல பாடலைங்க. முதலிரவிலே பூஜைக்கு வந்த மலரே வாங்குற பாடலை இது வரைக்கும் நீங்க எப்படி சாதாரணமா கேட்டுக்கீங்களா? இன்னைக்கு திருப்பி போய் யூடியூப்லயோ எதுலயோ அடிச்சு கேளுங்க, எல்லா வார்த்தைகளும் ரெண்டு ரெண்டு தடவை வரும், எதுவுமே அடுக்கு தொடர் கிடையாது. முதல்ல இருக்கிறது பெயர் சொல்லு, ரெண்டாவது இருக்கிறது வினை சொல்லு. ஒரு ஒரு வரி சொல்றேன் பாருங்களேன். தேனில் ஊறிய மொழியும் மொழியும் பாரு. தேனில் ஊறிய மொழியும்னா முதல்ல இருக்க மொழிங்கிறது வந்து பெயர் சொல்லு, லாங்குவேஜ்னு அர்த்தம். மொழியும்னா சொல்றது, ரெண்டாவது இருக்கிறது வெறுப்பு வினைச்சொல். தேனில் ஊறிய மொழியும் மொழியும்னு வரும். அடுத்த வரி மலரும் மலரும் பூ மலரும்னு வரும். முதல்ல இருக்க மலருங்கிறது பூவும்னு அர்த்தம், ரெண்டாவது இருக்கிற மலருங்கிறது விரியும்னு அர்த்தம். ஒவ்வொரு வரியிலையும் முதல்ல பெயர் சொல், ரெண்டாவது வினைச்சொல். எந்த கொம்பனும் இது வரைக்கும் இலக்கியத்துல தொடை என்ன, எத்தனை தொடை இருக்கு, என் வகை தொடை இருக்குது இல்லையா? எதுகை, மோனை, இயைபு, முரண் எல்லாமே இருக்குல்ல. என்கிட்ட படிச்ச பையன் ஒரு தடவை எழுதியிருந்தான், தனிய மாதிரி ஒரு பையன், தொடை எத்தனை வைப்படம்னா இரண்டு வைப்படம், வலதோட இடதோட எழுதியிருந்தான். உங்களுக்கெல்லாம் பாடுற இடத்துல இப்படி தாப்பா நான் வந்து மேடையில வந்து இலக்கணம் சொல்லி தர வேண்டியிருக்கு.
ஏ எங்க ஸ்கூல்ல ஒருத்தன் தமிழ் படிச்சவன் மாத்திரை என்றால் என்ன நடத்திட்டாரு. இக் அரை மாத்திரை, கா ஒரு மாத்திரை, கா இரண்டு மாத்திரை. மாத்திரை என்றால் என்ன எடுத்துக்காட்டுடன் விளக்கு. படிக்கல, எழுதிட்டான். மாத்திரை என்றால் நோய் வந்தால் கொடுக்கப்படுவது. அரசாங்க ஆஸ்பத்திரியில் இலவசமாக கிடைக்கும். மருந்து கடைகளில் காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள். பெரும்பாலும் வெள்ளையாகத்தான் இருக்கும். நடுவிலே ஒரு கோடு இருக்கும். அதில் தானா ஆனா என்று போட்டிருப்பார்கள். அதற்கு பெயர் தமிழ்நாடு அரசு என்று பொருள். வாத்தியார் ரைட் போட்டு அஞ்சுக்கு அஞ்சு போட்டார். நீ அந்த மாத்திரையை விட இந்த மாத்திரை எப்படி அனலைஸ் பண்ணியிருக்க பாரு.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்தில் நாங்கள் அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் கேட்ட பாடல்கள் இருக்குது பாத்தீங்களா? அந்த பாட்டை கேட்ட முறைக்கும் அந்த பாட்டை கேட்பதற்கான வாய்ப்பும் வேறு வேறாக இருந்தது. இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க தலைப்பு சொன்ன உடனே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் யூடியூப் எடுத்து பாக்குறேன், எது ரொம்ப தடவை கேட்ட கேட்கப்பட்டிருக்கு, இப்ப லேட்டஸ்டா ட்ரெண்ட்ல உள்ள பாட்டை எந்த பாட்டை ரொம்ப தடவை கேட்டிருக்காங்க, எது ரசிகர் மன்றத்துல பிரபலமா இருக்குன்றதுக்காக நான் எடுக்கிறேன். நீங்க எதையுமே யாருமே எதிர்பார்க்க முடியாது, எந்த திரை சீட்டும் இல்லை. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, இன்னும் ஒச்சக்கல்ல உருண்டை கள்ளப்பருப்பு இப்படின்னு ஒரு பாட்டு வருதுங்க. இதுதாங்க பல மில்லியன் வியூஸ் பார்த்துருக்காங்க. உங்க உங்களுடைய ரசனை மாறி போயிடுச்சு. நிறைய திரையிசை
அதை விட பெரிய மில்லியன் உங்களுக்கு தெரியாதா? ஏய் ரவெல்லாம் ரங்காவுதே ரபரிக்கு ரவு ரவு, ஏய் தீயெல்லாம் தீவாகுதே தீ பிடிக்க வாயளவு, அச்சத்தை குறைச்சா மிச்சத்தை கொடுத்தா, அச்சத்தை கொடுத்தா மிச்சத்தை வறுத்தா, ஹே ரவெல்லாம் லாங்காவுதே ரபரிக்கு லவ் லவ் நுக்கவாலையா நுக்கவாலையா. எப்படி வாசிக்கிறார் வித்தியா ராகவன்? இது வரைக்கும் வாசித்ததுலே பெஸ்ட் ரிதம் இதுக்கு தான். அவர் பழகுனதுல இருந்து இந்த பாட்டுக்கு தான் நிறைய தடவை வாசிருப்பாருன்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களே, இன்றைக்கான ரசனை மாறி போயிருக்கிறது. இன்னைக்கு வெற்று தத்தகாரங்கள் இல்லாமல் இல்லை. நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு திரை இசை பாடல்கள் ஃபுல்லா மார்க்கெட்டிங் தான், நீங்க சந்தைப்படுத்துறது தான். நீங்க கோச்சுக்கடாங்க. ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன், இங்க உள்ள ஏதாவது இலவசமா புஸ்தகம் தராங்களா? தராங்களா? எல்லாம் மார்க்கெட்டிங் தானங்க, எல்லாமே மார்க்கெட்டிங் தானுங்க. சந்தைப்படுத்தாத எது ஒன்றும் கிடையாது. இது கொஞ்சம் அதிகப்படியா சந்தைப்படுத்துது. வெற்றி தகா தத்தகாரங்களும் இருக்கத்தான் செய்து, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த ஒரு காரணத்துக்காக திரை இசை பாடல்கள் வந்து இலக்கியம் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. நீங்க கர்ணனை பத்தி எங்க அணியில இருக்கக்கூடிய ராஜன் அண்ணன் பிரமாதமா பாடி நட்பை பத்தி சொன்னாரு. இப்போ ஒரு கர்ணன் வந்திருக்கே, மாரி செல்வராஜ் ஒரு விஷயத்தை சொல்லி பதிவு பண்ணிருக்காரு. அந்த பாட்டு இதயத்துல போய் உட்காரலையா? அந்த பாட்டு அப்படி கண்ணை மூடிட்டு ரசிக்க முடியலையா? கண்ணை மூடினா ரெண்டு சொட்டு கண்ணீர் வரலையா? தங்க மகனை பயப்படாதே, செல்ல மகளே பயப்படாதே, ஆதி குடியே பயப்படாதே, விட்டுறாதீங்க எம்மோ விட்டுறாதீங்க எப்போ, விட்டுறாதீங்க தாத்தோ விட்டுறாதீங்க யாச்சோ, சிறியரை மேம்படச் செய்தால் இங்கே தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும் என்ற பாரதி சொன்ன வரிகள் தானே இந்த திரை இலக்கியத்தில் பிரதிபலிப்பதாக எனக்கு தெரிகிறது. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடானா, பாட்டு திறத்தாலே இந்த வையகத்தை பாலித்திட வேண்டும் என்று சொன்னால் எளிமையான மக்கள், கண்ணத்தரனா வாயத்தரன் சொல்லக்கூடிய பாமரர்களுக்கு இலக்கியமும் அறிவும் போய் சேர வேண்டும் என்று சொன்னால் அதை கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக இந்த திரை இலக்கியம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. இங்க பாரதி பாரதிதாசன் ஆரம்ப காலகட்டத்துல புதுக்கவி தோற்ற வசனகர்த்தாவாக வந்த பாரதியாக இருக்கட்டும், அவரை தொடர்ந்து வந்த பாரதிதாசனாக இருக்கட்டும், முத முத திராவிட கழகத்திலிருந்து தன்னுடைய பாசறையாக திரை இசை பாடல்களை மாற்றிக்கொண்டது பாரதிதாசன் என்பது இந்த இடத்துல நான் ரொம்ப பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் பதிவு பண்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஓர் இரவு படத்துக்கு துன்பம் நேர்கையில் நீ யாழ் எடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயான்ற பாடலை நாங்க பயன்படுத்திக்கிடவான்னு பாரதிதாசன் கேட்கிறாங்க. விடமாட்டுறாரு விடமாட்டுறாரு. யாரு போய் சிபாரிசு பண்ண தெரியுமா? அறிஞர் அண்ணாதுரை போய் கேட்டாரு. ரொம்ப நல்ல காதல் பாடல், படிச்சவங்க மட்டும்தான் படிக்க முடியும், கேட்கிறவங்க எல்லாம் அதை உணர வேண்டும் என்று சொன்னால், அந்த இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தாங்கணும்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி நூறு ரூ ஆயிரம் ரூபாய் சன்மானமாக பெற்றுக்கொண்டு பாரதிதாசனுடைய பாடல் ஒன்று திரையிசைக்கு வந்ததுன்னு சொன்னா அது திரையிலக்கிய பாடலுக்கான பெருமை.
சங்கே முழங்கு பாடல் பதினஞ்சு, எவ்வளவு பெரிய விஷயம் அது. அது திரையிசைக்காகவே எம்ஜிஆருக்காக எழுதினது. எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதல்ல ஆட்சி பீடத்துல உட்கார்ந்தோடனே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல ஒண்ணு, நான் அமர்ந்திருக்கக்கூடிய அரியணையின் நான்கு கால்களில் ஒரு காலை தந்தது பட்டுக்கோட்டையாருன்னு சொல்லலையா? வெறும் இருபத்தி ஒன்பது வயதிலே வீதி வீதியாக மேடை மேடையாக பாடினாரு, பேசினாரு. அவர் செய்யாத தொழில் இல்ல. ஆனா எப்போது திரையிலக்கியத்திற்கு அவர் பாடல் கொடுக்க ஆரம்பித்தாரோ அப்பதான் எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்தது இல்லையா? இந்த போய் சேரக்கூடிய தன்மை தான். நீங்க அங்கிருந்து வந்து அழாதீங்க. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டை, இப்ப என்ன புரியுதோ அந்த ஸ்லாங்ல சொல்ல வேண்டியிருக்கு. காதல் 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 போயின் சாதல் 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 என்று எட்டயபுரத்து கவிஞன் சொன்ன வரிகள் தானே அது. அதுதானே, வேற ஒண்ணும் இல்லையே. ஒரே ஒரு பாட்டை சொல்லி நிறைவு பண்றேன். வைரமுத்து அவர்களை சொல்லாம போனா நல்லா இருக்காது. எத்தனை பாட்டு, வாலிப கவிஞர் வாலி பதினஞ்சாயிரம் கவிஞர் தந்த கவிதை தந்திருக்கிறார். ஒரே ஒரு கவிதை சொல்றேனே, பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலேயே படம் பிடிச்சான்னு. கவித்துவத்துக்கு இதை விட அழகான ஏய்புநயமிக்க காதல் பாடலை நீங்க பார்க்கவே முடியாது. பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலேயே படம் பிடிச்சான், மனதுக்குள்ளே தேரோட்ட மை மைதீட்டி அந்த மை மைவிழியால் வடம் பிடிச்சான்னு எழுதியிருப்பார். மைவிழியால் வடம் பிடிக்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? கவித்துவமான ஒரு வார்த்தைக்கு இதை விட அழகான வார்த்தையை நீங்க சொல்லவே முடியாது. கலித்தொகையில யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை எம்முறை கேளீர் ஞானும் நீயும் எவ்வழி அறியும் செம்புலப்பெயர் நீர் போல் அன்புடை நிந்தம் தாங்கலந்தனவேன்ற அந்த காதல் பாடலை எடுத்து பயன்படுத்தாத கவிஞர்களே கிடையாது. பம்பாய் படத்துல ஒரு வார்த்தை வரும், மலை மழை போல் மழை போல் வந்து என்னோடு கலந்து விடு. இது இலக்கியம் இல்லையா? நான் எவ்வளவு அழகா படிச்சேன் பாத்தீங்களா?
அழகா பாடிட்டீங்க.
இல்ல பாட தெரியாட்டி படிச்சு விட்டுருக்கலாம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொடுத்த வாய் இன்னைக்கு உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. அந்த பாட்டை பாடுற அளவுக்கு நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னு உங்களை நினைச்சு பெருமைப்படுறேன்.
அதுக்கு காரணம் நீங்க தான், அதுக்கு நீங்க தான் காரணம். நடுவர் அவர்களே, குறுக்கு சிரித்தவளைன்னு ஒரு பாடல் இருக்கும். சாதாரணமா பார்த்தா அந்த முதல்வன் பட பாடல் ஒரு காதல் பாடல் போலவே இருக்கும். அதுல ரொம்ப அழகான ஒரு வரி வரும், உசுறு உசுறு என்னோட இருக்கையில மண்ணோட போவதெங்கே, நீ உன் உசுறு என்கிட்ட இருக்கு, அப்படி இருக்கும் போது அட உன் சீவன்ல நான் இல்லையா? ரொம்ப கடைசி வரி தான் ரொம்ப முக்கியம். கொல்ல வந்த மரணம் கூட குழம்புதையான்னு ஒரு வார்த்தை இருக்கும் பாத்தீங்களா? யார கொல்றதுன்னு தெரியாம மரணத்துக்கு ஒரு குழப்பம் வருமானு. இது எங்க இருந்து தூக்கப்பட்ட வரிகள் தெரியுமா? வாலி இறந்து கிடக்கும் போது தாரை மேல் விழுந்து புலம்புவாள் இல்லையா, அதுல உள்ள பாடல் வரீங்க. கேப்பா, என்ன நீ இப்படி செத்து கிடக்குற, என் உசுறு உன்கிட்டையும் உன் உசுறு என்கிட்ட இருக்கும் இல்லையா சொல்லிக்கிட்டே இருந்த. அப்ப அவன் ராமனுடைய அம்பு தாக்கப்பட்டால் முதல்ல நான் தானே செத்திருக்கணும். என்ன நடந்தது? மரணத்தில் குழப்பம் இருக்கிறது, கொல்வதில் போர் தர்மம் தவறப்பட்டிருக்கிறது என்று தாரை புலம்புவதாக கம்பன் எழுதியிருப்பான் பாத்தீங்களா? அந்த பாடல் வரிதான் இது. செருவார் தோழ நின் சிந்தை உளேன் எனில் மறுவார் வெஞ்சுரம் என்னையும் வவ்வுமால். அவன் விட்ட அம்பு ராமபாணமாகவே இருந்தாலும் என்னத்தானடா முத தொலைச்சிருக்கணும். இது போர் அல்ல, மறைந்திருந்து தாக்கிய அதர்மம் என்ற வரிகளை இந்த வழியில வரியில சொல்லியிருப்பாரு. கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா என்று சொல்ல முடியும் என்று சொன்னால், இதை எளியவர்களிடத்திலே மிக எளிமையாக கொண்டு சேர்க்க முடியும் என்று சொன்னால் அது திரையிசை பாடல்களால் தான் முடியும். அதை நூறாண்டு காலமாக திரையிசை செய்து கொண்டிருக்கிறது. வேற வழியே இல்லாம உங்களுடைய இலக்கிய வரலாறுகளை நீங்கள் இருபத்தி ஆறாம் நூற்றாண்டின் கடைசியையும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கடைசியையும் எழுதித்தான் ஆக வேண்டும். இலக்கு கூட்டல் இயம், இலக்கு இருக்க வேண்டும். ஒரு குறிக்கோளோடு சில அழகியலும் கருத்தியலும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த மொழிகளிலே அந்தந்த காலகட்டத்திலே இருக்கத்தான் செய்யணும். சினிமா பாட்டுங்கிறது சினிமாவுக்கு உயிர் மாதிரி. சில திரைப்படங்கள் காலத்தால் கரை கரைக்கப்பட்டிருக்கும். காலத்தால் சினிமாக்கள் கரைக்கப்பட்டிருந்தால் கூட அதிலே உள்ள பாடல்கள் எல்லாம் காற்றிலே கரைந்து நம் செவிப்பறைகளிலே மோதிக்கொண்டே இருக்கும். மருதகாசி எழுதின நீலகன் நீலவண்ண கண்ணா வாடாங்கிற பாட்டையும் வாராய் நீ வாராய்ங்கிற பாட்டையும் நம்மால் தவிர்க்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காலகட்டத்திலும் பொருத்தி பொருத்தி எதை பார்க்க முடிகின்றதோ அது மட்டும்தான் வாழ்வியல் இலக்கியமாக இருக்கும் என்று சொன்னால், இருபதாம் நூற்றாண்டின் கடைசி பகுதியும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய இந்த நடப்பு பகுதியும் திரையிலக்கியம் தவிர்க்க முடியாததாகி இருக்கிறது. பல கடவுள்களையும் பல பல மத வழிகளையும் பல மார்க்கங்களையும் விடுதலை போராட்டங்களையும் இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய சமூக நீதிகளையும் எடுத்துக்கொண்டு வைக்கிறது. ஏன்னா சிவப்பதிகாரம் சிவப்பதிகாரம்ன்ற ஒரு படத்துல விஷால் பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. எளியோர் வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா வருது இன்னைக்கு வரைக்கும். எப்படி பாட முடியுது? திரை இலக்கியத்தால் தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமனும் நினைவோ, மகராசர்கள் நிலையா உலகாளுதல் நிறையா நிலை நிலையாமெனும் நினைவோ அப்படிங்கறது இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு வந்து எல்லாருடைய காதுகளிலும் கொடுக்க முடிகிறது என்று சொன்னால் அது திரை இலக்கியத்திற்கு மிக மிகப்பெரிய சாத்தியமாக இருக்கிறது. திரைப்பாடல்கள் இலக்கியம்தான் என்பதிலே எந்தவித ஐயப்பாடும் இல்லை. நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கிறது. அதிகப்படியாக கலிப்பா கேட்டீர்கள் என்றால் துள்ளிசை பாடல்கள் தான் கிடைக்கும். நல்ல நல்ல இசைகளும் உள்ளே இருக்கத்தான் செய்கிறது. தேடுங்கள், பாருங்கள், மகிழுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திரா சும்மா இலக்கியங்களை அடுத்து உண்மையில அவங்க இப்படி பாடுவாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
ஒரு சாப்பாடு கொண்டு வர்ற ஒரு பொண்ணு, ரிக்ஷாக்காரங்கெல்லாம் அந்த சாப்பாடு கொண்டு வர்ற பொண்ணை ரிசீவ் பண்ற மாதிரி ஒரு பாட்டை கவிஞர் வாலி எழுதியிருப்பார். சாப்பாடுங்கிறது எவ்வளோ முக்கியம். உதாரணத்துக்கு எங்கள் அம்மா நான் சாப்பிட்றப்ப சொல்லுவாங்க, டே கல்யாண வீட்ல எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சோறை மீதி வச்சு இலையை மூடி வைடாம்பாங்க. எதுக்குமா? அம்மா சொன்னால் சொல்கிறத செய்டா அப்படிம்பாங்க. சரிம்மா அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே கொஞ்சோண்டு சோறு மீதி வச்சு தான் மூடி வைப்பேன். பெரியவன் நானுன்னு கேட்டேன், எதுக்குமா இப்படி சோறை கொஞ்சோண்டு மீதி வச்சு மூடி வைக்க சொல்கிறீங்க? டேய் நீ சாப்பிட்டோன்னு அதை தூக்கி குப்பை தொட்டியில் தான் போடுவோம், நாயெல்லாம் சாப்பிட வரும். நீ கொஞ்சம் சோறு மீதி வச்சிருந்தீங்கன்னா அந்த நாய் ஓப்பன் பண்ணிட்டு என்ன நினைக்க, எந்த மகராசனும் நமக்கு சோறு மீதி வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே சாப்பிடும்டா. நீ வலிச்சு போட்டிருந்தீன்னா நாய் ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு முன்னாடியே ஒரு நாய் இதை நக்கிட்டு போயிருக்கு அப்படின்ட்டு நாய்க்கிட்டே நாயின்னு நீ திட்டி வாங்கக்கூடாதுடா, அதனால கொஞ்சம் சோறை மீதி வைடான்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு காலையில சிற்றுண்டி வழங்கினா வழங்கியதால கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பள்ளியில் இன்னைக்கு மாணவர்கள் அதிகமாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அந்த சாப்பாட்டை பத்தி ஒரு பாட்டு வாலி எழுதியிருக்காரு. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா எங்கப்பா, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா, குலாம் காதர் குலாவிலே கறி கிடைக்குது, அது அனுமந்தராவ் சமையலிலே கலந்திருக்குது, மேரியம்மா கேரியரில் ஏறாயிருக்குது, அது பத்மநாபர் ஐயர் வீட்டில் குழம்பில் மிதக்குது, சமையல் எல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது, சாதி சமய பேதம் எல்லாம் சோத்த கண்டா பறக்குது, அட சோத்த கண்டா பறக்குது, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா அப்படின்னு எழுதினார். ஆனா அண்மையில கரூர் மாவட்டத்தில் நடந்தது ஒரு சம்பவம். ஒரு ஒரு அம்மா சாப்பாடு சமைச்சு கொடுக்குது. அவங்க ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்கன்னு சாப்பிடுற மாணவர்கள் எல்லாம் ஜாதி வெறியர்களால் தூண்டிவிடப்பட்டு அவங்க சமைச்சா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அடம்பிடிச்சாங்க. பத்திரிகை செய்தி ஆயிடுச்சு. அந்த மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராக இருந்த டாக்டர் பிரபு சங்கர் ஐஏஎஸ் அந்த இடத்துக்கே போய் ஊர்க்காரங்களையெல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மா கையில அவர் உட்கார்ந்து சோறு போட சொல்லி கலெக்டர் வந்து ஊர் மக்களை எல்லாம் திரட்டி சாப்பிட்டார் உட்கார்ந்து. உடனே அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்கள் ஆட்சி தலைவர் உங்க ஊருக்கு கிடைச்சிருக்காரு, டாக்டர் கார்த்திகேயன் ஐஏஎஸ். அதனால அவங்க வந்து ஒரு பட்டிமன்றத்தை கேட்க இங்க வந்திருக்கிறது உண்மையிலே உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய சமூக பணியும் மக்கள் பணியும் சிறந்து விளங்கணும்னு அவரை அன்போடு வாழ்த்துகிறேன். காரணம், கலெக்டர்லாம் பெரும்பாலும் அவங்களுக்கு வர்றப்பே ஒரு ஃபோன் வரும், போயிடுவாங்க. அவர் வந்து ரசிச்சு கேட்கிறாருன்னா உண்மையிலே அதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம்.